வணக்கம் உறவுகளே. அனுர அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் போராட்டம், இலவச மின்சாரத்தை மக்களுக்கு வழங்கவிருக்கும் நாடு. இந்த செய்திகளோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். வருகின்ற இருபத்தோராம் தேதி இலங்கையின் நுகேகொடை பிரதேசத்தில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெறவிருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த போராட்டமானது இலங்கை அரசாங்கத்திற்கு எதிரானதாக அமையும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த போராட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும், ஜனநாயகத்திற்கு எதிராக அல்லது ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியாத அரசாங்கமாக அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இருப்பதால் அதற்கு எதிராக மக்கள் போராட்டம் இடம்பெறவிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மக்கள் போராட்டத்திற்கு அனைவரும் அணி திரள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை முன்வைத்து தானும் போராட்டத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக அறிவித்திருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ. அது மட்டுமில்லாமல் இப்பொழுது எல்லோரும் இலங்கையில் சில பேர் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். இவ்வாறு இனந்தெரியாதவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுவிட்டு அவர்கள் பாதாள உலக குழு உறுப்பினர்களுடன் தொடர்புடையவர்கள் என்று சொல்வது ஒரு அரசாங்கத்தின் பலவீனமான செயற்பாடு என்றும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டதாக செய்திகளில் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பாதாள உலக குழு உறுப்பினர்களை இயக்குவதே அரசாங்கம்தான் என்ற குற்றச்சாட்டையும் நாமல் ராஜபக்ச முன்வைத்திருப்பதை ஊடகங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. ஊடகங்களிடமே இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ஷ. எனவே நுகேகொடையில் அரசாங்க கொள்கை வேறு, அரசியல் கொள்கைகள் வேறு, அது அவர்களுடையது என்றதான கருத்துக்களை முன்வைத்து இந்த போராட்டங்களில் மக்கள் கலந்து கொள்ளாமல் இருப்பது தவிர்க்கப்பட வேண்டும், கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ச அழைப்பு விடுத்திருக்கிறார். உண்மையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது மக்களுக்கு பல நன்மைகளை செய்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் சில எதிர்க்கட்சிகள் இவ்வாறான போராட்டங்களை ஏற்பாடு செய்து மக்களை குழப்புகின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள் என்று சமூகத்தில் மக்கள் பேசிக் கொள்வதையும் நாங்கள் அவதானிக்க முடிகிறது. எனவே பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தேடி கண்டுபிடிக்கப்படுவதும் அவர்கள் கைது செய்து தண்டிக்கப்படுவதும் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு முயற்சி என்றும் சொல்லப்படுகின்றது. எனவே அதனை குழப்புகின்ற வகையில் அவர்களை இயக்குகின்றதே அரசாங்கம் தான் என்று சிலருடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நுகேகொடையில் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறுகின்ற போராட்டத்திற்கு, அதுவும் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்திற்கு மக்கள் தங்களுடைய ஆதரவை வழங்குவார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆஸ்திரேலிய அரசாங்கம் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு தினமும் மூன்று மணித்தியாலங்கள் இலவச மின்சாரத்தை வழங்க தீர்மானித்துள்ளதாக ஆஸ்திரேலிய அரசாங்க வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் ஆஸ்திரேலியாவில் குடியிருப்பு மாடிகளில் வாழ்கின்றவர்கள் மற்றும் சாதாரணமாக எல்லா வீட்டுக்காரர்களுக்கும் இந்த மின்சாரம் இலவசமாக பகல் வேளையில் மூன்று மணித்தியாலம் கிடைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நடைமுறையாக ஒவ்வொருவரும் ஸ்மார்ட் மீட்டர் மற்றும் சோலார் செயலிகளை செயற்படுத்த வேண்டும் என்றும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த நடைமுறையானது தெற்கு ஆஸ்திரேலியா மற்றும் நியூ சவுத் வேல்ஸ், தென்கிழக்கு குயின்ஸ்லாந்து ஆகிய பகுதிகளில் வாழ்கின்ற மக்களுக்கு இலவசமாக கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக அரசாங்கத்தின் இந்த நடைமுறையை ஆஸ்திரேலிய மக்கள் பெரிதும் பாராட்டி வருகின்றார்கள். முன்னுதாரணமான இந்த செயற்பாடுகள் மூலமாக சூரிய மின்சாரத்தை பெற்று மக்கள் தங்களுடைய கடமைகளை சரியான முறையில் செய்வதற்கு இவை பெரும் உதவியாக இருக்கும் என்றும் மக்கள் கூறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலிய அரசாங்கம் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு சரியான மாதிரியான நடைமுறைகளை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துவதும் அதனை சிறப்பான முறையில் செயற்படுத்துவதும் ஆஸ்திரேலிய அரசாங்கத்தினுடைய காலங்காலமான செயற்பாடுகள். இவ்வாறு பல நடைமுறைகள் ஆஸ்திரேலியாவில் இருந்து வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாங்கள் குறிப்பிட்டது போல நியூ சவுத் வேல்ஸ் மற்றும் தெற்கு ஆஸ்திரேலியா, தென்கிழக்கு குயின்ஸ்லாந்து ஆகிய பகுதிகளில் பகல் வேளைகளில் கிடைக்கக்கூடிய இந்த சூரிய மின்சாரமானது மூன்று மணித்தியாலங்களுக்கு நீடிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எதிர்காலங்களில் இந்த நேரங்கள் சில வேளைகளில் இன்னும் கூடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நடைமுறை எப்பொழுதிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கு முன்னர் இந்த நடைமுறை நடைமுறைக்கு வரும் என்றும் ஆஸ்திரேலிய அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்தும் செய்திகளுக்காக ManVaasanai தளத்தோடு இணைந்திருங்கள். எங்கள் பக்கத்திற்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.